இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, மிக முக்கியமான ஒரு விஷயம், நீ அசால்ட்டாக இருக்கக்கூடிய விஷயம் கிடையாது. இதோட பாதிப்பு அப்படின்றது மிகப்பெரிய பாதிப்பை இந்த நாடு சந்திக்க வேண்டி வரும். இந்த சுதந்திரத்திற்கு பிறகு இந்த நாடு மிக அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறது. அமைதியான அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. ஊழல் இருக்குது, எல்லா ஸ்டேட்லேயும் இருக்கிறது தான், போகிறது தான். நாளைக்கு மக்களே மாற்றி எதிர்கட்சிக்காரனை கொண்டு வந்து உட்கார வைப்போம். இந்த கட்சி இல்லைன்னா அந்த கட்சி, இப்போ திமுக இல்லைன்னா அதிமுக, அதிமுக இல்லைன்னா திமுக, காங்கிரஸ் இல்லைன்னா பிஜேபி, பிஜேபி இல்லைன்னா காங்கிரஸ்னு வந்துக்கிட்டு இருந்ததை மாற்றி சர்வாதிகார அரசாங்கத்தை ஒரே கட்சி ஆட்சி முறையை கொண்டு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி இருபத்தை என்னென்ன அடுத்தடுத்து என்னென்ன நம்ம ஜெயிச்சா என்ன பண்ணணும், முதல் அஞ்சு வருஷத்தில் என்ன பண்ணணும், ரெண்டாவது அஞ்சு வருஷத்தில் என்ன பண்ணணும், மூணாவது அஞ்சு வருஷத்தில் எதெல்லாம் நிறைவேற்ற வேண்டும், நாலாவது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எந்த கட்சியுமே இந்தியாவில் இருக்கக்கூடாது, பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இருக்கணும் அப்படின்றது தான் அவர்களுடைய ஒன் பாயிண்ட் அஜெண்டா அப்படின்றதை நோக்கி தான் அவர்கள் பயணிச்சுட்டு இருக்காங்க. இந்த பத்து வருஷம் தாண்டிடுச்சு, பதினோரு வருஷம். இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றதை கொண்டு வந்துட்டாங்க. தேர்தல் கமிஷனரை ஒழிச்சு கட்டிட்டாங்க. அதாவது என்னென்னா, டிஎன் சேஷன் இருந்த காலத்தில் ஒரே தேர்தல் கமிஷனர் வந்து என்ன பண்ணாப்புலன்னா, இந்தியாவிலே பிரபலமாக விளங்கியவர், மத்திய அரசே கண்ணில் விரலை விட்டு ஆட்டினவர், அவ்வளோ நேர்மையாக தேர்தல் நடத்திய சேஷன். ஸோ அப்போ வந்து தேர்தல் ஆணையர் ஜனாதிபதியை விட பிரதமரையும் ஆட்டி படைக்க முடியும் அப்படின்ற இதை வந்து அவங்க விட்டு வச்சுருவாங்களா? அதனால என்ன பண்ணாங்கன்னா மூன்று தேர்தல் ஆணையர்களை போட்டாங்க. மூணு தேர்தல் ஆணையர்களை என்ன எப்படி போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ தேர்ட் மெஜாரிட்டி மாதிரி ஒரு ஒரு திட்டத்தை ஒரு கொண்டு வராங்க அப்படின்னா அதில் ரெண்டு தேர்தல் ஆணையர்கள் ஆதரிச்சா சரி அந்த திட்டத்தை செயல்படுத்தலாம் தேர்தல் விவகாரங்கள் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ இந்த தேர்தல் ஆணையர்களை யார் தேர்வு செய்வான்னு இருக்கு இல்லையா? ஆளுங்கட்சியில் அவங்களுக்கு வேண்டிய ஆளை போட்டாங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக தானே அது போகும். ஸோ அதுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா, உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அவ அவர்கள் தான் ஒரு தூண் மாதிரி இந்தியாவுக்கு. அதே மாதிரி பிரதமர் அவர் ஒரு தூண், சரியா? எதிர்கட்சி தலைவர் அவர் ஒரு தூண். அப்போ மூணாவது தான். அப்போ எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் அவர்களுக்கு ஆதரவானவர்களை போட்டான்னா ஆளுங்கட்சியும் ஜட்ஜும் விட மாட்டார். அப்போ ஆளுங்கட்சி போட்டாலும் எதிர்கட்சி விடாது, ஜட்ஜு விட மாட்டார். அப்போ என்னென்னா, ஒரு நியாய தர்மமான ஒருவரை, ஒரு நடுநிலையாளரை தேர்தல் ஆணையராக போட முடியுன்ற நிலையை மாற்றி என்ன பண்ணாங்கன்னா, நாடாளுமன்றத்தில் சட்டத்தை கொண்டு வந்து பிரதமராக, எதிர்கட்சி தலைவராக, அரசாங்கத்தில் உள்ள மூத்த அமைச்சராக. அப்போ ரெண்டு பேர் யாராயிருது? ரெண்டு பேர் யாரா ஆளுங்கட்சிக்காரனாக தானே ஆயிடுது. அப்போ அவர்கள் நினச்சா எவனை வேணாலும் தேர்வு பண்ணலாம், இன்னொருத்தனை எதிர்கட்சிக்காரனை துரத்தி விட்டுருவாங்க, ஜட்ஜை தூக்கிட்டாங்க. அப்போ அதற்கும் என்னென்னா, ஏற்கனவே இருந்த தலைமை நீதிபதியான சந்திரசூட் வந்து உள்குத்து பண்ணி மோடிக்கு சாதகமாக செயல்பட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, நான் இதில் தலையிட முடியாது, ஏன்னா ஏன் தொடர்பான விஷயம் அப்படின்னா, அப்போ இன்னொரு நீதிபதியை வைத்து விசாரித்திருக்கணும்ல, இன்னொரு நீதிபதியை வைத்து நான் தலையிட முடியாதுன்னா உச்சநீதிமன்றத்துடைய பங்களிப்பு அதில் இருக்கணும். இப்போ இன்னொரு நீதிபதி ரெண்டாம் இடத்துல இருப்பவரை வைத்து அந்த வழக்கை நடத்தியிருக்கணும். அது இல்லாமல் அப்படியே ஸ்மூத்தாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மோடிக்கு கொடுத்து, ஏன்னா இப்படி ஒரு மாபெரும் உள்குத்து துரோகத்தை யாருன்னா தலைமை முன்னாள் தலைமை சந்திரசூட், முன்னாள் த தலைமை நீதிபதி சந்திரசூட் செஞ்சுட்டு போனது எல்லாருக்குமே தெரியும். சத்தம் இல்லாமல் வாழைப்பழத்தை சொருகுன மாதிரி இது ஒன்று முடிஞ்சு போச்சா. இப்போ இதுக்கு அடுத்து என்ன போச்சுன்னா அதை ஆட்டையை போட்டாங்க. அப்புறம் தேர்தல் கமிஷன் எப்படிலாம் செயல்பட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியும், எப்படி இவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதும் விவரம் தெரிந்தவர்களுக்கு தெரியும். ஸோ இது ஒரு பக்கம் போயிடுச்சா. இப்போ அடுத்த ஆட்டையை போடுறதுக்கு என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆளுங்கட்சி அதாவது என்னென்னா அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்த கட்டமாக இவர்கள் காய் நகர்த்தி கொண்டு போகிறது என்னென்னா, எல்லாத்தையும் இவர்கள் கட்டுப்பாட்டு கொண்டு வந்துட்டாங்க. இராணுவத்தை சிங்கிள் அஜெண்டாவில் கொண்டு வந்து கப்பல் படை, காலாட்படை, விமானப்படை, இப்படி மூ முப்படைகள் இருக்குல்ல. இந்த முப்படைக்கு யார் உத்தரவிடுவாங்கன்னா ஜனாதிபதி. அந்த அதிகாரத்தை குறைப்பதற்காக என்ன பண்ணாங்கன்னா, முப்படைக்கு சேர்த்து ஒரு தளபதியை சிங்கிள் மேன் அவரை தான் பிரதமர் சந்திப்பார்ன்ற மாதிரி பிரதமரோட கட்டுப்பாட்டில் அவரை எடுத்தாங்க. அப்படி ஒரு தளபதியை போட்டாங்க. அவர் விமான விபத்தில் இறந்துட்டார். அதுக்கப்புறம் அப்படி சைலண்டாக போயிட்டுருக்கு. இப்படி எல்லாத்தையும் எல்லா அதிகாரத்தையும் கொண்டு வந்து பிரதமருக்கு குவித்து விட்டு அவர்கள் கட்டுப்பாட்டில் இந்த நாடு கடைசி வரைக்கும் கொண்டு வந்துடுறது. அப்போ வந்து என்னென்னா, மாநிலங்களுக்கு அதிகாரம் கிடையாது, அங்கீகாரம் கிடையாது, அதிகாரம் கிடையாது, நீதிமன்றத்துக்கு அதிகாரம் கிடையாது, எதுக்குமே கிடையாது. ஒரு பிரதமர் நினைத்தால் எதை வேணாலும் செய்வார். சரி, மக்கள்கிட்ட அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் நீ வந்து தானே ஆகணும் அப்படிங்கும்போது அதையும் காலி பண்ணுறாங்க. இப்போ அதுதான் ஒரே நாடு ஒரே தேர்தல். அப்போ என்ன பண்ணால், ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கலைச்சி விட்டுட்டு இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில அரசையும் கலைத்து விட்டு விட்டு மத்திய அரசு வந்து இருக்கும். ஒரே நான் அடுத்த எலெக்ஷன் வருது பார்த்தீங்களா, அடுத்த ஐந்து ஆண்டுகளில் வரக்கூடிய தேர்தல் என்னன்னா பாரதிய ஜனதா கட்சி அங்கே ஆட்சி வந்து மத்தியில் பிடிச்சிரும். சீட்டிங் பண்ணி இதை பண்ணி பிடிச்சிட்டு அதே மாதிரி மாநிலங்களையும் டோட்டலாக ஒரு எதிர்க்கட்சி இல்லாமல் எதிர்க்கட்சியை எதிர்க்கட்சி ஆக்கி விட்ருவாங்க. எல்லா மாநிலத்திலும் கிட்டத்தட்ட எண்பது சதவீத மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சி செய்யும். அதற்கு எதிர்க்கட்சியாக எதிர்க்கட்சிகள் இப்போ இருக்க திமுகவா அதிமுகவா ஏதாவது ஒன்று இருக்கும். இதுதான் அவர்களோட அஜெண்டா. இதற்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவர்களுடைய ஒரு எதை சொன்னாலும் செய்யக்கூடிய ராம்நாத் கோவிந்தை வச்சு எல்லாம் இது பண்ணி ஒரு அறிக்கையை வேக வேகமாக தயார் பண்ணி அதை கொண்டு போய் ஜனாதிபதிகிட்ட காமிச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்றைக்கி அதை அமைச்சரவை ஒப்புதல் வாங்கி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுறாங்க. அமைச்சரவை ஒப்புதல் முதல்ல வாங்கணும், அடுத்து நாடாளுமன்றம் தாக்கல் செய்யணும். இரு அவைகள்லேயும் அந்த சட்டம் பாஸ் ஆக்கிடுவாங்க. இந்த குளிர்கால கூட்டத்தொடர்லேயே பாஸ் ஆகி நேராக ஜனாதிபதி போனோடனே அந்த அம்மா இன்றைக்கி அந்த ஃபைலை பார்த்துட்டாங்க. கையெழுத்து போடுறது தான், அவ்வளோதான். கையெழுத்து போட்டாங்கன்னா இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே ஒட்டுமொத்த இந்தியாவும் போயிடும். இது ஒரு சர்வாதிகார நாடாக உருவெடுத்துடும். எப்போன்னா இப்போ வைக்க மாட்டாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தலில் இப்போது திமுக ஆட்சி என்ன இருபத்தாறில் தேர்தல் வரணும்ல, வராது. ரைட்டா? ஏன்னா அந்த இருபத்தாறு வரும்போது மத்திய ஆட்சி வந்து மூணு வருஷத்தை தான் கடந்திருக்கும். மூணு வருஷத்தை கடந்தோன்னா ரெண்டு வருஷம் தமிழ்நாட்டில் கவர்னர் ஆட்சி நடக்கும்.
அதுக்கப்புறம் அந்த டைமில் எந்தெந்த மாநில அரசெல்லாம் நடக்குதோ ஒரு மாதம் ஆறு மாதம் எட்டு மாதம் இருக்கிறதெல்லாம் கலைச்சி விட்ருவாங்க. ரெண்டு வருஷம் இருக்கிறத ஒரு வருஷம் இருக்கிறதெல்லாம் ஸ்டாண்ட் பை பண்ணி கவர்னர் ஆட்சியை கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்துட்டு ஒட்டுமொத்த நாடு முழுவதும் இவங்க கட்டுப்பாட்டுக்கு போயிடும். மத்தியில் இவங்க ஆளுவாங்க, கீழே வந்து கவர்னர்கள் ஆளுவாங்க. உடனே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நாங்கள் தான் எல்லாம் வரப்போகிறோம்னு சொல்லி மிரட்டி அதிகாரிகளை பூரா தன்வசப்படுத்தி எல்லாத்தையும் ஒரு செட்டப் பண்ணிவிட்டு எல்லா மாநிலத்திலையும் இவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டு கவர்னரை வைத்தோ நேரடியாக கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து எதிர்கட்சியில் இப்போ இப்போ திமுக ஜெயிச்சிருக்கு, அடுத்து எலெக்ஷன் வந்தால் தான் நிற்க முடியும். எலெக்ஷனே வைக்க மாட்டாங்க. வைக்காமல் கவர்னர் ஆட்சி கொண்டு வந்து இந்த அதிகாரிகளை பூரா மாற்றி விட்ருவாங்க. டிஜிபிலேருந்து ஏடிஜிபிலேருந்து காவல்துறை அதிகாரிகள், அதே மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாத்தையும் மாற்றி விட்டு அந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு கவர்னர் ஆட்சியில் எல்லாத்தையும் தங்க மூளை செலவு செய்து அவர்கள் கட்டுப்பாட்டுகளுக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமாக நாடு முழுவதும் தேர்தல் நடத்தும் போது என்ன ஆகுதுன்னா, தேர்தல் ஆணையமும் அவர்கள் கையில் இருக்குது, மொத்தமாக ஏதாவது சீட்டிங் பண்ணி ஜெயிச்சிருவாங்க. ஜெயிச்சு உட்காந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் காலி. இவர்கள் வைத்தது தான் சட்டம், இவர்கள் போடுறது தான் டேக்ஸு. இப்போயே கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லா விஷயத்திலும், காவல்துறையிலேருந்து இராணுவத்துலேருந்து எல்லா விஷயமும் முழு கட்டுப்பாடு பாரதிய ஜனதா கட்சியோட கட்டுப்பாட்டுக்கு, மோடி கட்டுப்பாட்டுக்கு போயிடும், பாரதிய ஜனதா கட்சி கட்டுப்பாட்டுக்கு போயிடும். அதுக்கப்புறம் தேர்தல்ன்றதே நடக்க நடக்கும். நடக்கும்னா ரஷ்யா மாதிரி நடக்கும். ஏன்னா ஒரு கட்சி, அந்த கட்சி தான் எண்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டுகளை வாங்கி ஜெயிச்சிடும், மீதி பதினஞ்சு பர்சன்ட் எதிர்கட்சியில் மூணு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் வாங்குவான். இந்த மாதிரியான ஒரு செட்டப் பண்ணி, ஏன்னா இப்போவே ஜனநாயகம் இருக்கும்போதே எதிர்கட்சி நிற்கலாம் அப்படிங்கும்போதே தேர்தல் ஆணையத்தை வச்சு ரெண்டு மா மாநிலங்களில் ஒரு நாற்பது சீட்டு சீட்டிங் பண்ணி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அடுத்து முழு கட்டுப்பாடு இவர்கள் கட்டுப்பாட்டில் வந்துச்சு அப்படின்னா இந்த நாடே சர்வாதிகார நாடாயிரும். யார் பிரதமர்னு நீங்கள் கேள்வி கேட்க முடியாது. யாரோ ஒருத்தரை கொண்டு வந்து, ஏன்னா ஒரு மூணு பர்சன்ட் குரூப் இருக்காங்கல்ல இந்த நாட்டில், தொண்ணூற்றேழு பர்சன்ட் மக்களை அடக்கி ஆண்டு அந்த மூணு பர்சன்ட் மக்களை அவன் தான் ஜனாதிபதியாக இருப்பான், அவன் தான் பிரதமராக இருப்பான், அவன் தான் பல மாநிலங்களில் முதலமைச்சராக இருப்பான். மக்கள் செல்வாக்கே இல்லாமல் மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய அந்த குழுக்கள் இந்தியாவை ஆட்சி செய்யும். இதுதான் அவர்களுடைய திட்டம். அதை நோக்கி தான் அவர்கள் பயந்து கொண்டிருக்காங்க. இது ஒரு சர்வாதிகார ஆட்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கி அதை தாக்கலும் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி அன்னைக்கு நிறுத்திட்டு இருந்ததை ஒட்டு மொத்தமாக இந்த அமைதியாக இருந்த நாட்டை நாசக்காடாக்கி இதில் ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வர போகிறாங்க. நிச்சயமாக மக்கள்லாம் அமைதியாக இருக்க மாட்டாங்க. ஏதோ பெரிய பிரச்சனை நடக்க போகுது இந்தியாவில் அப்படின்றது மட்டும். இதற்கிடையில் அந்நிய சக்திகள் அவங்க ஒரு பக்கம் இவர்களை இறக்கி ஆக வேண்டும் என்று தீவிரமாக போராடி வருகிறார். அதுக்குள்ளே இந்த எலெக்ஷன் வைக்கிறதுக்குள்ளே அது அந்த மாதிரியான ஒரு இது எதிர்கட்சிகளோட அழுத்தம் இதெல்லாம் தாண்டி இவர்கள் ஆட்சி கலைக்கப்பட்டாலோ இல்லை மோடி அங்கேருந்து இறக்கப்பட்டாலோ ஓரளவுக்கு தை மோடி இறக்கப்பட்டால் ஒரு ஐம்பது பர்சன்ட் தப்பிச்ச மாதிரி. ஏன்னா அதற்கப்புறம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை விட்டு அகற்றினால் மட்டுமே இந்த சர்வாதிகாரத்தை நோக்கி இந்தியா செல்வதை தடுக்க முடியும் அப்படின்றத நீங்கள் மனசில் வச்சுங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே இருக்கும்போது நம்ம சாதாரணமாக தெரியும். ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது இப்போ பல விஷயங்கள் ஞாபகம் வச்சுங்க.
மீத்தேன் எடுக்கும்போது அங்கே டெல்லியில் கையெழுத்து போடும்போது மக்கள் யாருக்குமே தெரியாது. அது சட்டமாகி எல்லாம் பாஸ் பண்ணி விட்டுட்டாங்க காசை வாங்கிட்டு. அதுக்கப்புறம் இங்கே வந்து தோண்டும் போது தான் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் போராட்டம் பண்ணி அதை நிறுத்துவோம். அதே மாதிரி தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல். இது மிகப்பெரிய பிரச்சனையை இந்தியாவில் கொண்டு வரப்போது, மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கான ஒரு விஷயமா இருக்குது. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்தாலும் இந்தியா நாசக்காடாகும். அதை நட தீ அதாவது மிக கூர்மையான கத்தியை கையில் எடுத்திருக்காங்க. இது யார் கையை கிழிக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மற்ற ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.